sivagangai மாவட்டம் கோவில் காவலாளி ajithkumar கொலை வழக்கு. உண்மையில் குற்றவாளிகளை மூடி மறைத்து நாடகம் ஆடுகிறது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். sivagangai மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் ajithkumar என்பவர் கைது செய்யப்பட்டு, அதான் நமக்கு தெரியுமே. இப்போ ஹைகோர்ட் அந்த கேசஸ் மிக தீவிரமாக மதுரை பெஞ்ச் எடுத்துன்னு இருக்கு. நியாயம் இல்லாதவர்களுக்கு நீதிமன்றமே துணை. இப்போ ஹைகோர்ட் எடுத்துட்டு இருக்கு. உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. பல விஷயங்கள் கூர்ந்து கவனித்து பல விஷயங்கள் கேட்டுருக்கு ஹைகோர்ட். அதில் முக்கியமாக எவ்வாறு தனிப்படை அமைக்கப்பட்டது, எஃப்ஐஆர் இல்லாமல் தனிப்படை எவ்வாறு இந்த கேஸை எடுத்தது, அந்த கேஸை தனிப்படைக்கு உத்தரவிட்டவர்கள் யார், ஸ்டாலின் அரசு அந்த மாவட்ட எஸ்பியை காத்திருப்பு பட்டியல் வச்சிருக்கு. ஆனால் வெறும் 5 போலீஸ் எப்படி மார்க்கர் பண்ண முடியும், எப்படி விசாரணைக்கு வர முடியும்? உண்மையில் அந்த 5 போலீஸ் நிலைமை தான் பாவம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக கொடூரமாக ajithkumar அடிச்சிருக்காங்க. அதான் 44 இடங்கள்லாம் காயம்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வச்சு ஹைகோர்ட் தீவிரமாக பேசிட்டு இருக்கு, போலீஸ் இந்த அதிகாரம் மமதையில் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. ஹென்ரி டிஃபேன் அவருடைய கொள்கைகள் நமக்கு ஒரு, but he is good human rights. அவர் சொல்லியிருக்காரு 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் பேரம் பேசியிருக்கிறார் திமுகவுடைய ஒரு கட்சி நிர்வாகியும் டிஎஸ்பியும் சேர்ந்து. என்னது இதெல்லாம்? சரி, அவர் சொல்கிறது கூட விடுங்க. அந்த 5 காவல்துறையினருடைய மனைவிகள்லாம் திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் தர்ணா பண்ணியிருக்காங்க. சொல்கிறாங்க, இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்னங்க சம்மந்தம், நாங்கள் ஏங்க பண்ண, எங்கள் ஹஸ்பண்ட் பண்ண போகிறாங்க, எங்களுக்கு குழந்தை குட்டி இல்லையா, உயர் அதிகாரிங்க ஆர்டர் செய்கிறது தானேங்க இவங்க பொறுப்பு, அதுக்கு என்னங்க ஆச்சு? ஃபஸ்ட்டு பாயிண்ட், உயர் அதிகாரிங்க என்னன்னா ஏன் இப்படி பண்ணாங்கன்னு ஹைகோர்ட்டே கேள்வி கேட்டுருக்கு. எப்படி தனிப்படை இந்த விஷயத்தில் தலையிட்டது, எப்படி யார் ஆர்டர் கொடுத்தது? ரெண்டாவது, ஒரு எஸ்பி கண்ட்ரோலை மீறி இதெல்லாம் நடக்குமா? எஸ்பி வரும் காத்திருப்பு பட்டியலில் வச்சு மூடி மறைக்க பார்க்குதா தமிழக அரசுன்ற சந்தேகம். ஏன்னா ஸ்டாலின் ஆட்சி, திடீர்னு ஒருத்தருக்கு தண்டனை கொடுப்பாங்க, திடீர்னு அவங்களே என்ன பண்ணுவாங்க, ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, என்ன வேணாலும் நடக்கும். நம்ம தான் திமுக ஆட்சியில் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. திமுகன்னு அப்படி தானே, இதுதான் திராவிட மாடல். கள்ளக்குறிச்சி விஷசாரா என்னாச்சு? கள்ளக்குறிச்சியில் ஸ்கூல் விவகாரம், ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரே கொலை. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பாக இருக்கும் ஸ்டாலினே சொல்லிப்பார். ஆனால் எவ்வாறு இதெல்லாம் நடந்தது, புரோட்டோகால் ரூல்ஸ்லாம் மீறி, அதெல்லாம் ஹைகோர்ட்டே கேள்வி கேட்டதுனால நம்ம ஸ்பெஷலாக சொல்ல தேவையில்லை. ஹைகோர்ட் சில விஷயங்களை தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்குன்னு இருக்காங்க. பட் அதெல்லாம் அப்புறம் எப்படி இது நடந்தது?
ஸ்டாலின் என்ன பண்ணுவார்? இவர் எதிர்கட்சியாக இருந்தால் என்ன பண்ணுவார்? தூத்துக்குடியில் தந்தை மகன் காவல்துறையினரால் கொல்லப்பட்டதுக்கு ஸ்டாலின் என்னன்னா போராட்டம் நடத்திருக்கார். இந்த வீடியோ முடிவில் உதயநிதி ஸ்டாலின் இந்த பதாகை ஏந்தியதை வச்சுருக்கேன். அந்த மாதிரி இப்போ இவர் ஆட்சியில் என்ன நடக்குது? 24 லாக்அப் டெத் நடந்ததெல்லாம் சொல்லப்படுது. இப்போ காவல்துறையால் தான் இவங்க இறந்தது தெரிய வருது. இது வரைக்கும் நான் நிதி கொடுத்துருக்கீங்க? அந்த ஏடிஎம் ஆட்சியில் நிதி கொடுத்ததுக்கு என்ன நான் சொன்னீங்க ஃபெலிக்ஸ் இதுக்கு நீங்கள் அதை கூட கொடுக்கலையே. மேலோட்டமாக அப்படியே பார்த்து மூடி மறைக்க நினைக்கிறோம்னு நினைக்கிறேன். பட் இது ஹைகோர்ட் எதிர்கட்சிங்களாம் சும்மா விடாது. சிபிஐ விசாரணைலாம் கேட்குறாங்க. இப்போ சிபிசிஐடி வச்சுருக்காங்க. பட் இது சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டால் தான் இது போன்ற நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்காது. அந்த 5 பேருக்கு என்னங்க இருக்குது? மேலே அதிகாரிகள் சொன்னால் எதனா பண்ணு. அவங்க என்ன பெரிய அளவில் காவல்துறையில் கான்ஸ்டபிளாக இருக்கவங்க என்ன சைக்காலஜி இதெல்லாமா படிச்சுட்டு வராங்க? சிபிஐ மாதிரி விசாரணையை படிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அடிக்கிறது, உடைக்கிறது, மிளகா அப்படி தூவுறது, பிரியாணி கொடுத்துட்டு நம்ம கொடுத்துட்டு தண்ணி விடாமல் கொடுக்கறது, அரிசின்னு கொடுக்கறது வேறு என்ன தெரியும்? அவங்க கண்ட்ரோலில் கொடுத்துருக்காங்களே. சிபிஐ விசாரணை சைக்காலஜிக்கல் பல விஷயங்களை வச்சு விசாரிப்பாங்க. அல்ல ஹைகோர்ட் சொன்னது இன்னும் நல்ல விஷயம். விசாரணை அமைப்பு தான் போலீஸ் அடிக்கிற அதிகாரம் யார் கொடுத்தது? இல்லை உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. கூடிய விரைவில் காவல்துறை சிறப்பாக மாறணும், வன்முறையை கைவிட்டு என்பதுதான் நம் எண்ணம். ஏனென்றால் காவல்துறை இல்லாவிட்டால் நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும் நமக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ தூரம் போகிறதுக்கு அந்த காவலர்களுக்கான ட்ரைனிங் எப்படி இருந்திருக்கு? வெறும் அடிக்கிறது உதைக்கிறதே ட்ரைனிங்கா? சைக்காலஜிக்கல் ட்ரைனிங்லாம் கொடுக்க வேணாம். இதெல்லாம் தமிழக அரசு எப்போ செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆனால் திமுக ஆட்சியில் எதுவும் நடக்காது. நன்றி, வணக்கம்.